ரொம்ப இவர் வந்து பிரமாதமாக இந்த புத்தகத்தின் வாயிலாக, இந்த புத்தகம் ஒரு அற்புதமான ஒரு பிரிண்ட், யாவரும் பதிப்பகம் வந்து என்ன பியூட்டிஃபுல்லாக கொண்டு வந்திருக்கிறாங்க. நானும் சிங்கமொழி என்னன்னு சொல்கிறப்ப வாண்டுமாமா அந்த காலத்து ஜெமினி கணேசன் மாதிரியே இருக்காரியா அப்படின்ற மாதிரி என்ன என்ன முக அமைப்பு, அவருடைய கண்கள், அவருடைய மீசை, இதெல்லாம் பார்க்குறப்ப பயங்கர ஒரு ஃபேன் பாய், அதாவது அவர் அவ்வளோ ஒரு அழகான ஒரு ஆளாக இருந்திருக்கிறார். வீட்டில் ஆணாக இருக்கிற, ஆண்மைத்தனத்தோடு இருக்கிற, அடிமைத்தனத்தோடு இருக்கிற ஒவ்வொரு தகப்பனும் வீட்டில் நான் பெரிய ஆள் இல்லை, நான் அதிகாரம் படைத்தவன் இல்லை, நான் சின்ன வயசில் உங்கள் அம்மாவை லவ் பண்ணுறப்ப இப்படி உங்கள் அம்மாட்ட அசிங்கப்பட்டிருக்கேன், ஒரு பொண்ணுகிட்ட அசிங்கப்பட்டிருக்கேன், அதை நான் ஜாலியாக எடுத்துக்கிட்டேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நாம் ஒவ்வொரு நாளும் நம் குழந்தைகளிடம் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். வீட்டு அதிகாரம் நம்ம கையில தான் இருக்குன்னு தூக்கி போட்டு டம்மு டம்முன்னு உடைக்கிறது, பொண்டாட்டியை அடிக்கிறது, டீ சரியில்லைன்னா தூக்கி எறிகிறது, சாம்பார் சரியில்லைன்னா தூக்கி எறிகிறது, இப்படின்னு செய்கிற செயல் நாளை உங்கள் குழந்தையை பாதிக்கும் என்பதை அந்த அடலசன்ஸ் வெப் சீரிஸ் மிக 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 கூர்மையாக அற்புதமாக சொல்லியிருக்கிறது. One of the finest web series. இங்கிலாந்தினுடைய பிரதமர் என்னுடைய மகனோடு உட்கார்ந்து பார்க்கும்போது பதட்டமாக இருந்தது என்று சொன்னார். நான் ஒரு லாஸ்ட் வீக் இரவு அதை பார்த்து விட்டு, எனக்கு 2 பசங்க, ராத்திரி என்ன செய்ய போகிறேன் என் பசங்களை, எப்படி பாதுகாக்க போகிறேன் என் பசங்களை அப்படின்னு தெரியல. இதுக்கு முன்னாடி இருக்க செஷனில் பேசுகிறவங்க சொன்னாங்க, குழந்தைங்க கை தொடுகிற தூரத்தில் உங்கள் புத்தகங்களை வையுங்கள். என் வீடு முழுக்க புக் இருக்குது, ஆனால் என் குழந்தைங்க யாருமே அந்த புக்கை எடுக்கிறது இல்லை. கவலையாக இருக்கிறது. என் ஸ்கூல், என்னுடைய ஆஃபீஸில் புக் இருந்துச்சு. 12 வருஷத்துக்கு முன்னாடி உதவி இயக்குநர்கள் திருடிட்டு போயிடுவாங்க, எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இன்னைக்கு ஒருத்தன் கூட ஒரு புக்கை திருப்பி கூட பார்க்கறது இல்லை. ஒவ்வொரு முறையும் ஒரு சிறுவன் பள்ளி விடுமுறை முடிந்து ஊருக்கு அவனுடைய ஆச்சி வீட்டுக்கு ட்ரெயினில் அவங்க அப்பா கொண்டு போய் விடுவார். அவனுக்கு லைட்டாக அந்த டீனேஜ் வந்தோடனே, 13 வயசு வந்தோடனே, நானே தனியாக போய்க்கிறேன் டாடி அப்படின்னு அவன் வந்து வடநாட்டுக்கு அந்த ட்ரெயினில் போக வேண்டிய கட்டாயம். அப்படி தனியாக போயிடுவியா? போயிடுவேன் டாடி. சரின்னு அவனுக்கு டிக்கெட் எடுத்து கொடுத்து உட்கார வச்சு, நீ கிளம்பி போயிரு, ஒரு நாள் பகல் ஒரு நாள் இரவு பயணம் நீ செல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லி டிக்கெட் எடுத்து வச்சுட்டு காசெல்லாம் கொடுத்துட்டு போகிறப்ப அவன் பாக்கெட்டுக்குள்ளே ஒரு பேப்பரை சொருகி வைக்கிறாரு. ஏதாவது ஒரு பிரச்சனைனா இந்த பேப்பரை எடுத்து நீ பாரு.
வடநாடுக்கு பயணிக்கிறப்பெல்லாம் உங்களுக்கு தெரியும், ரிசர்வ்டு கோச்லேயே அன்ரிசர்வ்டு மாதிரி ஆட்கள் வந்து துப்பு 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 துப்புன்னு மொத்தமாக ஏறிடுவாங்க, நிறைஞ்சு வலிஞ்சிருவாங்க அவங்க எல்லாருமே. உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி பயம் உருவாக ஆரம்பிச்சிடும். ஏன்னா உங்கள் சீட்டில் வந்து 12 பேர் உட்காந்துருவான், காலில் 10 பேர் படுத்திருப்பான், ஒருத்தன் வந்து பீடி குடிச்சிட்டு இருப்பான், சுருட்டு குடிச்சிட்டு இருப்பான், பான்பராக தின்னு துப்புவான், என்னென்னமோ நடக்க ஆரம்பிக்கும். என்ன நடக்குதுன்னே தெரியாது உங்களுக்கு. உங்கள் பேக்கை தலைக்கு வச்சுட்டு ஒருத்தன் தூங்கிட்டு இருப்பான். இப்படி ஒரு அவனுக்கு வந்து கொஞ்சம் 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 கொஞ்சமாக மிரட்சி ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு, பயம் உருவாகிட்டே இருக்குது. ஐயோ இந்த முறை அப்பா இல்லாமல் தனியாக போகிறோமே அப்படிங்கிற ஒரு பயம் உருவாகிட்டே இருக்குது. ஒரு மாதிரி அழுற கண்டிஷன் வந்துருச்சு. அப்போ தோணுச்சு, அப்பா தான் பைக்கில் ஏதோ ஒரு சீட்டு வச்சாரே அதை எடுத்து பார்த்துருவோமே. அந்த சீட்டை எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்குறான். நீ பயப்படாத, பக்கத்து கோச்சில் தான் அப்பா ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னு அந்த கதை முடிந்தது. ஆக்சுவலாக வந்து அனைவருக்கும் வணக்கம். சிங்கம்புலி சார் ஷூட்டிங் வந்தாருன்னா நான் சிரிச்சுக்கிட்டே இருப்பேன். ஷூட்டிங் ஆரம்பிக்க முன்னாடி வரைக்கும் அந்த சீன் பற்றி அவர் சொல்கிற சிரிச்சேன். அவர் என்னன்னைக்கெல்லாம் ஷூட்டிங் வர்றாரோ சிரிச்சுக்கிட்டே இருப்பேன். நான் அதுக்கு பிறகு பண்ண எல்லா படத்துலேயும் சிங்கம்புலி சார் இருந்தார். அவர் என்னைக்கெல்லாம் ஷூட்டிங் வர்றாரோ நான் விழுந்து விழுந்து நான் அதுக்கு முன்னாடி அவ்வளோ சிரிப்பு சிரிக்க மாட்டோம். ஆனால் நிஜமாக அந்த காமெடிலாம் படத்தில் வந்துச்சான்னு கூட எனக்கு தெரியல. அப்படி ஒரு ஃபன், அற்புதமான, அவர் கூட இருந்தால் சிரிச்சுக்கிட்டே இருக்கலாங்க. அப்படி ஒரு மனுஷன். நான் எனக்கு தெரிஞ்சு எவ்வளோ நாள் ஆச்சுன்னு தெரில நான் இவ்வளோ விழுந்து விழுந்து சிரிச்சு. Thanks அண்ணா. மகாராஜாவில் ரொம்ப அற்புதமாக ஒரு நடிப்பை செலுத்தியிருந்தார். நிஜமாகவே விஜய் சேதுபதியோட மகாராஜாவில் சிங்கம்புலி சார் நடித்த நடிப்புக்கு நான் வந்து அவ்வளோ பெரிய ஃபேன். என்ன இவ்வளோ அற்புதமான ஒரு கலைஞனை நம்மளும் பயன்படுத்த தவறிட்டோம், சினிமாவும் வெறும் காமெடிக்கு பயன்படுத்திருச்சே அப்படின்னு தோணுச்சு. என்ன பிரமாதமான ஒரு வெர்சடைல் பெர்ஃபார்மன்ஸ். ரொம்ப நாள் கழித்து இப்படி ஒரு ஆளை பார்க்குறப்ப பயமாக இருந்துச்சு எனக்கு. ராத்திரி நான் ஃபோன் பண்ணுறப்ப, அண்ணா உங்களை பார்த்து பயப்படுறேன் முதல் முறையா அப்படின்னு நான் சொன்னேன். ரொம்ப பிரமாதமான ஒரு நடிகன், பிரமாதமான ஒரு காமெடி சொல்கிற ஒருத்தர். எனக்கெல்லாம் அந்த டிஎஸ் பாலையாலாம் சொல்லுவாங்க. ஆக்சுவலாக I think அவ்வளோ காமெடி அவர் பேசினா பேசிக்கிட்டே இருப்பார், காமெடி சொல்லிக்கிட்டே இருப்பார். இப்படி ஒரு ஒரு நடிகர். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நான் எப்போ அவரை பார்த்தாலும் எங்கே பார்த்தாலும் இந்த அளவுக்கு ஒரு காமெடியை சொல்லிக்கிட்டே இருப்பார். ஸோ தேங்க்ஸ்ண்ணா, ரொம்ப ஸோ ஹாப்பி. காலைல ஏதோ சிரிக்கிறதுக்கு நேரமே இந்த சமுதாயம் நம்மளுக்கு ஒதுக்கிறதே இல்லை. அதனால I'm so happy. இந்த ஃபேன் பாய் சம்பவம், ஃபேன் பாய் சம்பவம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ சினிமாலெல்லாம் ஃபேன் பாய் சம்பவம் நிறைய பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ கிங் விஸ்வா பண்ண ஃபேன் பாய் சம்பவம் வந்து எங்கள் மாமா இல்லை உங்கள் மாமா இல்லை, வாண்டு மாமாவுக்கு ஒரு ஆள் ஃபேன் பாய் சம்பவம் பண்ணியிருக்காருன்னா மிகப்பெரிய விஷயங்க, ஆச்சரியமாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. நான் யோசிச்சு பார்த்தேன், யாருக்காவது ஒருத்தருக்கு நான் வந்து ஃபேனாக இருந்திருக்கிறேன்னா, ஏன்னா தொடர்ந்து சினிமாவில் ஒரு 15 வருஷமாக இந்த ஃபேன் பாய் சம்பவம் வந்துக்கிட்டே இருக்குது. நான் இப்போ போன வாரத்துலேருந்து ஒரு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன், வெள்ளிக்கிழமைலேருந்து நம்ம யாராவது ஒருத்தருக்கு ஃபேனாக இருந்திருக்கிறோமா அப்படின்ட்டு. நானும் ரீடிங் படிக்க ஆரம்பிச்சிருக்கேன். பாலகுமாரன் மேலே பெரிய ஒரு ஃபேனாக இருந்தேன். அவருடைய படத்தை பென்சில் டிராயிங்காக வரைஞ்சி என்னுடைய படிக்கிற புஸ்தகங்கள் அறையில் நான் ஒட்டி வச்சுருக்கேன். அப்புறம் சென்னைக்கு வந்தேன், தொடர்ந்து வெவ்வேறு ரைட்டர்ஸை படிக்க ஆரம்பித்தேன். நான் வாசகனாக தான் இருக்கிறேன், ஃபேனாக இருந்தது இல்லைன்னு நினைக்கிறேன். ஃபேனாக இருக்கிறதுல என்ன பிரச்சனைனா, விமர்சனங்களே இல்லாமல் இருப்பது தான் ஃபேன் அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கு எல்லார் மேலேயும் விமர்சனங்கள் இருக்கிறது. ஸோ அதனால் நான் வந்து ஃபேனாக நான் இது வரைக்கும் யார் மேலேயும் இருந்ததில்லை, யார் மேலேயும் இனிமேல் இருக்கவும் போகிறதில்ல. ஃபேனுக்கான ஒரு மொமெண்ட்டுங்கிறது ஒரு தனியான ஒரு மொமெண்ட்டு. அதை வந்து ரொம்ப இவர் வந்து பிரமாதமாக இந்த புத்தகத்தின் வாயிலாக, இந்த புத்தகம் ஒரு அற்புதமான ஒரு பிரிண்ட், யாவரும் பதிப்பகம் வந்து என்ன பியூட்டிஃபுல்லாக கொண்டு வந்திருக்கிறாங்க. நானும் சிங்கமொழி என்னன்னு சொல்கிறப்ப வாண்டுமாமா அந்த காலத்து ஜெமினி கணேசன் மாதிரியே இருக்காரியா அப்படின்ற மாதிரி, என்ன முக அமைப்பு, அவருடைய கண்கள், அவருடைய மீசை, இதெல்லாம் பார்க்குறப்ப பயங்கர ஒரு ஃபேன் பாய், அதாவது அவர் அவ்வளோ ஒரு அழகான ஒரு ஆளாக இருந்திருக்கிறார். இப்போ கிங் விஸ்வா வந்து எங்கே இவருடைய ஃபேனாக மாறுறாரு அப்படிங்கிறத இந்த புத்தகத்தில் விவரிச்சிருக்காரு. அந்த இடம் எனக்கு ரொம்ப சர்ப்ரைஸாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், 1997 டெண்டுல்கர் அவர்கள் வந்து ஃபார்ம்லேயே இல்லை. அவர் வந்து மோசமாக விளையாடிக்கிட்டு இருக்காரு. எல்லாரும் அவரை வந்து கிண்டல் பண்ணுறோம். ஏன்னா நம்மளை கிரிக்கெட் விளையாட தெரியலாட்டு கூட, சினிமா எடுக்க தெரியாட்டு கூட, இந்த பாலை கரெக்டாக சிக்ஸர் அடியோ, என்னையா ஏன் டொக்கு வச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்கோம். எல்லாரும் சச்சின் டெண்டுல்கருக்கு அட்வைஸ் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. எல்லா பத்திரிகையும் சச்சினுடைய ஃபார்ம் இல்லாத பற்றி குறை சொல்லிக்கிட்டே இருக்கு. அந்த வருஷம் முழுக்க அவர் வந்து ஃபார்மே இல்லாமல் இருக்கார். அப்போ ஹர்ஷா போக்லே அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஸ்போர்ட்ஸ் ஸ்டாருடைய ஆசிரியர் ப்ளஸ் வந்து கமெண்டேட்டர். அவர் வந்து ஒன்று சொல்கிறாரு, Sachin need a punching bag அப்படின்னு சொல்கிறார். பஞ்சிங் பேக்னா உங்களுக்கு என்னன்னு தெரியும், பாக்ஸிங்கில் நம்ம யூஸ் பண்ணுற ஒரு பஞ்சிங் பேக்.
அதுதான் சச்சினுக்கு தேவை அப்படின்ட்டு. சச்சின் வந்து இதை படிச்சுட்டு தன்னுடைய குழந்தையோட தொடர்ந்து விளையாடி இருக்கார். விளையாடுறப்ப ஒரு கூர்மையான கவனச்சிதறல் இல்லாத ஒரு கான்சன்ட்ரேஷன், யார் மேலேயாவது கோவம் இருந்தால் வெறுப்பு இருந்தால் அதை வெளிப்படுத்துகிற ஒரு இடம் எல்லாமும் சேர்ந்து அவர் அடுத்த வருடம் 1998 மறுபடியும் ஃபார்முக்கு வந்துட்டார். வெறித்தனமாக விளையாட ஆரம்பிச்சிட்டார். இப்போ விஸ்வா சொல்கிறாரு, என் லைஃப்லேயும் அப்படி ஒரு பிரேக்கிங் பாயிண்ட் வந்துச்சு, எனக்கும் ஒரு பஞ்சிங் பேக் தேவைப்பட்டுச்சு. நான் என் ஸ்கூலில் ஆஃபீஸில் இருக்கிற எல்லா ப்ரெஷரையும் எங்கே வெளிக்காட்ட முடியாது அப்படிங்கிற தவிப்பில் நான் இருந்துக்கிட்டே இருந்தேன். அப்போ தான் என்னுடைய பஞ்சிங் பேக் எது அப்படின்னு அவர் தேடிக்கிட்டே இருந்தேன் அப்படின்னு சொல்கிறார். இப்போ உங்களுக்கே தெரியும், தொடர்ந்து ஒரே வேலையை செஞ்சு கொண்டு இருந்தவங்களுக்கு ஒரு பெரிய செட்பேக் வரும். பெரிய டைரக்டர், பெரிய ஆக்டர் எல்லாத்துக்குமே ஒரு செட்பேக் நடக்கும். ஒரு ரைட்டர் திடீர்னு எழுத முடியாமல் போயிடும், திடீர்னு சிறுகதை வர முடியாமல் போயிருக்கும். இது சம்மந்தமாக கூட நான் நிறைய பேசியிருக்கேன் நிறைய ரைட்டர்ஸோட. ஒரு பிரேக்கிங் பாயிண்ட் வந்துடும். அந்த பிரேக்கிங்லேருந்து அவங்க எப்படி வெளிவருதுன்னு தெரியாது. நிறைய பேர் குடி அடிமையாக மாறிடுவாங்க, அதுலேருந்து ரொம்ப டிப்ரெசிவாக ஆயிடுவாங்க, மெடிசன் எடுத்துப்பாங்க, மனநல மருத்துவமனைக்கு போயிடுவாங்க. அப்படி ஒரு சூழ்நிலையில் கிங் விஸ்வா வந்து ஒரு பிரேக்கிங் பாயிண்ட்டாக தனக்கான பஞ்சிங் பேக்காக அவர் தேர்ந்தெடுத்தது வந்து வாண்டு மாமாவுடைய இந்த கதைகளை தேர்ந்தெடுத்திருக்கிறார் அப்படின்னு சொன்னோன். அதை படித்தோன்னே எனக்கு வந்து பயங்கர சர்ப்ரைஸாக இருந்துச்சு. எனக்குமே ஒரு பஞ்சிங் பேக் தேவைப்படுதுன்னு தோணுச்சு எனக்கு. நான் ஒரு வெற்றி அடைவதற்கு எனக்கு ஒரு பஞ்சிங் பேக் தேவைப்படுது. அப்போதான் நானும் என் வீட்டில் கோவப்படாமல் குழந்தைகிட்ட கோவப்படாமல் நான் இருக்க முடியும் அப்படிங்கிறத கூர்மையாக அது பதிவு பண்ணுது. குழந்தைகள் பற்றி தொடர்ந்து உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து அடலசன்ஸ் அப்படின்னு ஒரு வெப்சீரிஸ், 13 வயசு பையனை கொலை பண்ண 13 வயசு பையன் மேலே ஒரு கொலை குற்றம் சுமத்தப்படுது. அவன் ஒரு கொலை பண்ணிட்டான்னு அவனை அரெஸ்ட் பண்ணுறாங்க. மிக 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 உலகத்தினுடைய முக்கியமான வெப்சீரிஸ். அனைத்து பெற்றோர்களும் குழந்தைகளும் ஃபேமிலியோட ஸ்கூல் ஸ்கூலாக பார்க்க வேண்டிய ஒரு வெப்சீரிஸ் அடலசன்ஸ். 13 வயசு பையன் தான் கூட படிக்கிற ஒரு பொண்ணை கத்தி வச்சு குத்திட்டான். Because influence of Insta, mobile phone, இதுதான் காரணம். அவங்க அப்பா கதறி அழுகிறாரு, அவனுக்குன்னு தனியாக மொபைல் ஃபோன் வாங்கி கொடுத்தது என்னுடைய தப்பா, அவன் தனி அறையில் பாதுகாப்பாக இருப்பான் அப்படின்னு நான் நினைக்கிறது பெரிய தப்பா அப்படின்னு கதறி அழுகிறாரு.
அழுகிறப்ப அவங்க பேசிட்டு போகிறாங்க, அவனும் அவங்க அம்மாவும். நீ என்னை சின்ன வயசில் கிண்டல் பண்ண, லவ் பண்ணப்ப என்னை வந்து அசிங்கப்படுத்தியிருக்க, நான் வந்து கீழே விழுந்தேன், நான் அதை எடுத்துக்கிட்டேன், ஜாலியாக எடுத்துக்கிட்டேன், சந்தோஷமாக பேசிக்கிட்டேன் அப்படின்னு ஒரு பெண் தன்னை கிண்டல் செய்வதை எளிமையாக ஒரு தகப்பன் எடுத்துக்கொண்டான் என்பதை தன்னுடைய மகளிடம் அவர் ஷேர் பண்ணிக்கிட்டே போகிறார். ஸோ அந்த அந்த எபிசோடோட எண்டில் இதான் ரொம்ப ஆணித்தரமான கூர்மையான ஒரு காட்சி. இந்த காட்சி என்ன சொல்ல வருதுன்னா, வீட்டில் ஆணாக இருக்கிற, ஆண்மைத்தனத்தோடு இருக்கிற, அடிமைத்தனத்தோடு இருக்கிற ஒவ்வொரு தகப்பனும் வீட்டில் நான் பெரிய ஆள் இல்லை, நான் அதிகாரம் படைத்தவன் இல்லை, நான் சின்ன வயசில் உங்கள் அம்மாவை லவ் பண்ணுறப்ப இப்படி உங்கள் அம்மாட்ட அசிங்கப்பட்டிருக்கேன், ஒரு பொண்ணுகிட்ட அசிங்கப்பட்டிருக்கேன், அதை நான் ஜாலியாக எடுத்துக்கிட்டேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நாம் ஒவ்வொரு நாளும் நம் குழந்தைகளிடம் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். வீட்டு அதிகாரம் நம்ம கையில தான் இருக்குன்னு தூக்கி போட்டு டம்மு டம்முன்னு உடைக்கிறது, பொண்டாட்டியை அடிக்கிறது, டீ சரியில்லைன்னா தூக்கி எறிகிறது, சாம்பார் சரியில்லைன்னா தூக்கி எறிகிறது, இப்படின்னு செய்கிற செயல் நாளை உங்கள் குழந்தையை பாதிக்கும் என்பதை அந்த அடலசன்ஸ் வெப் சீரிஸ் மிக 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 கூர்மையாக அற்புதமாக சொல்லியிருக்கிறது. One of the finest web series. இங்கிலாந்தினுடைய பிரதமர் என்னுடைய மகனோடு உட்கார்ந்து பார்க்கும்போது பதட்டமாக இருந்தது என்று சொன்னார். நான் ஒரு லாஸ்ட் வீக் இரவு அதை பார்த்து விட்டு, எனக்கு 2 பசங்க, ராத்திரி என்ன செய்ய போகிறேன் என் பசங்களை, எப்படி பாதுகாக்க போகிறேன் என் பசங்களை அப்படின்னு தெரியல. இதுக்கு முன்னாடி இருக்க செஷனில் பேசுகிறவங்க சொன்னாங்க, குழந்தைங்க கை தொடுகிற தூரத்தில் உங்கள் புத்தகங்களை வையுங்கள். என் வீடு முழுக்க புக் இருக்குது, ஆனால் என் குழந்தைங்க யாருமே அந்த புக்கை எடுக்கிறது இல்லை. கவலையாக இருக்கிறது. என் ஸ்கூல், என்னுடைய ஆஃபீஸில் புக் இருந்துச்சு. 12 வருஷத்துக்கு முன்னாடி உதவி இயக்குநர்கள் திருடிட்டு போயிடுவாங்க, எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இன்னைக்கு ஒருத்தன் கூட ஒரு புக்கை திருப்பி கூட பார்க்கறது இல்லை. புக் ஃபேருக்கு வாங்கடா அப்படின்னு கூப்பிட்டா, புக் ஃபேருக்கா சார், நீங்கள் போயிட்டு வாங்க சார் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி தான் இன்னைக்கு இருக்கிற ஒரு ஜென்ரேஷன் மாறிடுச்சு. டெய்லி நான் வேதனையோட நான் பாத்ரூமில் போகிற இடத்துலலாம் புக் வச்சுருக்கேன். ஜஸ்ட் அவங்க கைப்பற்றாதா பேப்பர் வச்சுருக்கேன். என்னென்னமோ ஏங்குற அவங்க எடுத்து படிச்சிடணும், அவங்கள படிக்க வைக்கணும். நான் டே அப்பா எழுதின கட்டுரை வந்திருக்குடா வாசிடா அப்படின்னா, என்னது, எதுக்கு எதுக்கு நீங்கள் தேவையில்லாமல் எழுதுறீங்க, இந்த ரேஞ்சு கேள்வி கேட்குறாங்க, எவ்வளோ காசு கொடுப்பாங்க அப்படின்னு. ஸோ இதை எப்படி கம்யூனிகேட் பண்ணுறதுனே எனக்கு தெரியல. ஆனால் ஒரு ரைட்டருடைய முக்கியமான விஷயம் என்னன்னா, தன்னுடைய வாசகர்கள் பாராட்டு. புதுமை பித்தனுக்கு எவ்வளோ வந்திருக்கும்னு தெரியல, ஆனால் ஜெயகாந்தன் தமிழ் இலக்கிய உலகில் கொண்டாடப்பட்ட ஒரு ரைட்டராக இருந்திருக்கிறார். அந்த காலகட்டத்தில் வாண்டு மாமான்னு ஒருவர் மாலிங்கிற ஒரு ஆசிரியரால் உருவாக்கப்படுகிறார். ஏன்னா இப்போ சிறுவர்களுக்கு எழுதுதல் என்பது, குழந்தைகள் எழுதுதல் என்பது மிகவும் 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 கவனத்தோடு, மிக கவனத்தோடு செய்ய வேண்டிய ஒரு விஷயம். அந்த விஷயத்தில் எக்ஸ்ட்ரா ஒரு வயலன்ஸ் இருந்துடக்கூடாது, ஒரு கத்தி இருந்துடக்கூடாது. இவ்வளோ கவனமாக செய்ய வேண்டிய ஒரு விஷயம். அதை மிக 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 அற்புதமாக வாண்டுமாமா தன்னுடைய கதைகளில், என்னுடைய பல கதைகள், அவர் கதைகள், அதுவும் ஃபார்ச்சுனான ஒரு கதைகள். இப்போ அவருடைய முக்கியமான ஒரு கதை கனவா நிஜமா அப்படிங்கிற ஒரு கதை. இப்போ அந்த கதை இப்போ வந்த ஹாலிவுட் படத்தினுடைய ஃபைனல் டெஸ்டினேஷன் எடுத்துக்கோங்க, டே ரிப்பீட்ஸ் எடுத்துக்கோங்க, இப்போ வந்து மாநாடு எடுத்துக்கோங்க, எட்ஜ் ஆஃப் டுமாரோ எடுத்துக்கோங்க, சோர்ஸ் கோடு எடுத்துக்கோங்க அப்படின்னு உங்களுடைய டே ரிப்பீட் ஆகுது, நீங்கள் வேறு வேர்ல்டில் வாழ்கிறீங்க அப்படின்னு இன்னைக்கு மாநாடு படம் பார்த்து புரியாதவர்கள் கூட இருக்கிற ஒரு காலம் இருக்கிறது. 1979ஆம் ஆண்டு அவர் ஒரு கதை எழுதுகிறார், வாண்டுமாமா. நீலன் என்கிற ஆடு மேய்ப்பவன் ஆடை மேய்த்து கொண்டு வனாந்தரத்தின் உச்சியில் படுத்து உறங்கிவிட்டான். தூங்கிக் கொண்டிருந்த போது அங்கு மலையினுடைய இடுக்குகளிலிருந்து வெளியேறிய ஒரு நீல நிற புகையை சுவாசிக்கிறான். சுவாசித்து போட்டு அவன் வேறு உலகத்திற்கு தாவுகிறான், வேறு உலகத்தில் இருக்கிறான். அப்போது அவனுக்கு தெரிய வருகிறது, மன்னர் கொல்லப்பட இருக்கிறார், மன்னரை காப்பாற்ற வேண்டும், மன்னருடைய தளபதி மன்னரை கொலை செய்ய போகிறார், காப்பாற்ற வேண்டும் என்று அவனுக்கு தெரிகிறது. நீலன் அந்த கனவிலிருந்து மீண்டெழுகிறான். நேரடியாக அரசவைக்கு ஓடுகிறான். மன்னரே, உங்களை கொலை செய்ய போகிறார்கள் என்று நீலன் சொல்கிறான். அவன் ஒரு பைத்தியம், லூஸு, ஒளர்றவன் அப்படின்னு நினச்சி அவனை தூக்கி ஜெயிலில் அடைக்கிறாங்க. ஜெயிலிருந்து வெளியே வந்து அவன் மன்னரை காப்பாற்றுவதற்காக பல்வேறு வேலைகள் செய்து அந்த மன்னரை காப்பாற்றுகிறான். இது உண்மை இல்லை, இது ஒரு கனவு. ஏன்னா மன்னர் வந்து அவன் கனவில் கண்டது கொலை செய்யப்பட்டு விட்டார். ஆனால் இந்த நிஜத்தில் மன்னர் காப்பாற்றப்பட்டு விடுகிறார். எவ்வளோ அற்புதமான ஒரு சிறுவனுடைய கனவிலிருந்து ஒன்றை விரித்து இப்படி ஒரு உலகம் இருக்க போவதில்லை, இப்படி ஒரு ஜோசியமாக ஒன்று நடக்க போவதில்லை, உன்னை கனவு காண்பதெல்லாம் நிஜமாகவில்லை, அது ஒரு கனவு தான், ஆனால் நீ உன்னால் காப்பாற்ற முடியும். நிஜமாவே இந்த கதை மாநாடு திரைப்படம் பார்த்தவங்களுக்கு தெரியும், சிம்புக்கு தெரியும் சிஎம் கொலை செய்யப்பட போகிறார் என்று. அந்த சிஎம் கொல்றது அவர் கீழே இருக்கிற ஒரு துணை அமைச்சர் என்று. இப்போ அந்த நீலனை போல சிம்பு போய் இந்த சிஎம் கொலையை தடுக்கிற ஒரு செயலை மிக அற்புதமாக செய்கிற ஒரு வேலையை செய்வார். யோசிச்சு பார்க்குறேன், 1979லேருந்து 2024 வரைக்கும் வர்ற ஒரு கதையை ஒரு மனுஷன் எப்படி யோசிச்சிருக்க முடியும் அப்படின்னு நிஜமாவே எனக்கு தெரியல. அப்புறம் அவருடைய ஓவியங்கள் எல்லாமே ஓவியர் செல்லம்ங்கிறவரோட இணைந்து ஒரு வரைஞ்ச ஓவியம். அப்புறம் இன்னொரு அவருடைய கதை வந்து பார்த்தா பதஞ்சலிங்கிற ஒரு முனிவருடைய கதை. அந்த கதையை நான் இன்னைக்கு வாசிக்கிறப்ப பார்க்குறப்ப தோணுது, ஆயிரத்தில் ஒருவன், ஏழாம் அறிவு அப்படின்னு பல படங்களில் வந்த உணர்வை அந்த கதை வெளிப்படுத்துகிறது. அப்படி வெளிப்படுத்துகிற ஒரு ஆகச்சிறந்த ஒரு எழுத்தாளனாக, ஆகச்சிறந்த அறிவாளியாக வாண்டுமாமா திகழ்ந்திருக்கிறார் என்று தோன்றுகிறது. இன்னைக்கு காலையில் வாண்டுமாமா யாரு அப்படின்னு எனக்கு தோணுச்சு. இன்னைக்கு ஃபேஸ்புக்கில் ஒரு கதை படித்தேன். ஒவ்வொரு முறையும் ஒரு சிறுவன் பள்ளி விடுமுறை முடிந்து ஊருக்கு அவனுடைய ஆச்சி வீட்டுக்கு ட்ரெயினில் அவங்க அப்பா கொண்டு போய் விடுவார். அவனுக்கு லைட்டாக அந்த டீனேஜ் வந்தோடனே, 13 வயசு வந்தோடனே, நானே தனியாக போய்க்கிறேன் டாடி அப்படின்னு அவன் வந்து வடநாட்டுக்கு அந்த ட்ரெயினில் போக வேண்டிய கட்டாயம். அப்படி தனியாக போயிடுவியா? போயிடுவேன் டாடி. சரின்னு அவனுக்கு டிக்கெட் எடுத்து கொடுத்து உட்கார வச்சு, நீ கிளம்பி போயிரு, ஒரு நாள் பகல் ஒரு நாள் இரவு பயணம் நீ செல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லி டிக்கெட் எடுத்து வச்சுட்டு காசெல்லாம் கொடுத்துட்டு போகிறப்ப அவன் பாக்கெட்டுக்குள்ளே ஒரு பேப்பரை சொருகி வைக்கிறாரு. ஏதாவது ஒரு பிரச்சனைனா இந்த பேப்பரை எடுத்து நீ பாரு. வடநாடுக்கு பயணிக்கிறப்பெல்லாம் உங்களுக்கு தெரியும், ரிசர்வ்டு கோச்லேயே அன்ரிசர்வ்டு மாதிரி ஆட்கள் வந்து துப்பு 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 துப்புன்னு மொத்தமாக ஏறிடுவாங்க, நிறைஞ்சு வலிஞ்சிருவாங்க அவங்க எல்லாருமே. உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி பயம் உருவாக ஆரம்பிச்சிடும். ஏன்னா உங்கள் சீட்டில் வந்து 12 பேர் உட்காந்துருவான், காலில் 10 பேர் படுத்திருப்பான், ஒருத்தன் வந்து பீடி குடிச்சிட்டு இருப்பான், சுருட்டு குடிச்சிட்டு இருப்பான், பான்பராக தின்னு துப்புவான், என்னென்னமோ நடக்க ஆரம்பிக்கும். என்ன நடக்குதுன்னே தெரியாது உங்களுக்கு. உங்கள் பேக்கை தலைக்கு வச்சுட்டு ஒருத்தன் தூங்கிட்டு இருப்பான்.
இப்படி ஒரு அவனுக்கு வந்து கொஞ்சம் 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 கொஞ்சமாக மிரட்சி ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு, பயம் உருவாகிட்டே இருக்குது. ஐயோ இந்த முறை அப்பா இல்லாமல் தனியாக போகிறோமே அப்படிங்கிற ஒரு பயம் உருவாகிட்டே இருக்குது. ஒரு மாதிரி அழுற கண்டிஷன் வந்துருச்சு. அப்போ தோணுச்சு, அப்பா பைக்கில் ஏதோ ஒரு சீட்டு வச்சாரே அதை எடுத்து பார்த்துருவோமே. அந்த சீட்டை எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்குறான். நீ பயப்படாத, பக்கத்து கோச்சில் தான் அப்பா ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னு அந்த கதை முடிந்தது. எனக்கு தோணுச்சு, வாண்டுமாமா எங்கள் உலகத்தினுடைய அப்பா, எங்கள் உலகத்தினுடைய கதையை எங்களை கைகளை பிடித்து அழைத்து சென்ற ஒரு ஆசான் என்று தோன்றியது. அம்புலி மாமா, பூந்தளிர் அப்படின்னு நான் படிக்க ஆரம்பித்த ஒரு காலம். அதை கிங் விஸ்வா ரொம்ப அழகா சொல்றாரு. ஏழ்மைதான் இளம் வயதின் ஆகச்சிறந்த நண்பன், தனிமைதான் இளம் வயதின் ஆகச்சிறந்த நண்பன், புத்தகங்கள் தான் இளம் வயதின் ஆகச்சிறந்த நண்பன். சத்தியமாக ஏழ்மையாக இருந்ததற்காகவும் தனிமையோடு இருந்ததற்காகவும் புத்தகங்களோடு இருந்ததற்காகவும் இந்த நேரத்தில் கூட நான் மகிழ்ச்சியுடன் இருக்கிறேன். நான் லைப்ரரியாக ஏறி இறங்கியிருக்கேன். அம்புலி மாமாவை புரட்டி பார்த்துருக்கேன், அதை படிச்சிருக்கேன். அதிலிருந்து நான் வந்து தமிழ்வாணனுக்கு ஜம்ப் பண்ணியிருக்கேன் அப்படின்னு ஒவ்வொரு இடமா ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி தாண்டி இன்னைக்கு வந்து திருச்செந்தாலை வரைக்கும், இன்னைக்கு வந்திருக்கிற தில்லை வரைக்கும் அந்த தூரத்தை கடந்திருக்கிறேன். எனக்கு சினிமா இல்லாட்டி கூட என்னுடைய கனவை விரிப்பதற்கான ஒரு பெரிய உலகத்தை இந்த எழுத்துக்கள் எனக்கு வழங்கியிருக்கிறது. இன்னைக்கு இவர் சொன்ன அந்த கதை இருக்கு இல்லையா, வாண்டு மாமா எனக்கு ஒரு பஞ்சிங் பேக் இன்னும் ஒரு வருஷத்துக்கு என் மண்டையில் இருக்கும். நான் பஞ்சிங் பேக் வாங்கி என் வீட்டில் மாட்டிடுவேன். என் கோபத்தை அடிக்கிறதுக்கு ஒரு பஞ்சிங் பேக். இந்த ஒரு வேர்டு தேவைங்க. ஒருத்தனுடைய லைஃப்னுடைய துயரை கடப்பதற்கு உங்கள் பக்கத்து கோச்சில் உங்கள் அப்பா பயணித்து கொண்டிருக்கிறார். இதை விட வேற வார்த்தை உங்களுக்கு தேவையா? உங்கள் தோள்களில் உங்கள் அப்பாவின் கருணை ஒரு கைகளைப் போல இருக்கிறது. இதை விட வேற என்ன வேணும்? ரொம்ப பிரமாதமான ஒரு விஷயமாக இருக்கிறது. அப்புறம் கிங் விஸ்வா ரொம்ப அற்புதமான ஒரு எழுத்தாளராக இந்த புத்தகத்தை படிக்கும்போது நான் உணர்ந்தேன். அவர் எழுதியிருக்காரு, இந்த இளைஞனின் கண்களை பாருங்கள், தனிமை என்ற உணவினை தொடர்ந்து 3 வேளையும் உண்டு வந்த ஒரு மனிதனின் கண்களவை. இந்த இளைஞனின் கண்களை பாருங்கள், தனிமை என்ற உணவினை தொடர்ந்து 3 வேளையும் உண்டு வந்த ஒரு மனிதனின் கண்கள். ரொம்ப பல இடங்கள் மிக அற்புதமாக எழுதியிருக்கிறார். அதில் ஒரு இடத்த நான் வாசிச்சு காட்டுறேன். ரொம்ப நான் வந்து அதை எழுதுகிறப்பவே பியூட்டிஃபுல் அப்படின்னு நான் எழுதியிருந்தேன். அதை படித்து முடிக்கிறப்ப, அவர் வந்து நாம் வாழ்ந்த வாழ்க்கையிலேயே ஒரு வாழ்ந்து வந்த ஒரு சக தோழனை போல் அதை எழுதியிருக்கிறார். முன்பணி காலத்தின் மின்சாரம் இல்லாத இரவு நேரங்களில் கதகதப்புக்கு வெளிச்சத்தின் துணையை தேட தீக்குச்சியை கொளுத்தியதுண்டா எப்போதாவது? இருளினை நீக்குவதோடில்லாமல் நாசியை துளைக்கும் கந்தக மணம் பூண்டு ஒருவித விவரிக்க இயலாத வாசமும் ஊதாரியிடம் கொடுத்த லாட்டரி பணம் போல் ஒரு நிலையில்லாமல் வளைந்து நெளிந்து செல்லும் புகைப்படத்தை ரசித்ததுண்டா? அதாவது அந்த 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 புகை நிலையில்லாமல் அப்படி வளைந்து நெளிந்து செல்லும் புகை படலத்தை ரசித்ததுண்டா நீங்கள்? அந்த தீக்குச்சி எரிந்து முடிந்தவுடன் அங்கு வாசமும் புகைப்படலமும் இருக்காது. சிறுவயதில் எங்களுக்கு வெளிச்சத்தினை அளித்த வாண்டுமாமா அவர்களின் கதைகளை இப்போது படிக்கையில் அந்த எரிந்து முடிந்த தீக்குச்சியைப் போல ஒன்றுமே இல்லாதது போல் இருக்கும். இருந்தாலும் கூட அந்த புகைப்படலம் கந்தக மனமும் எங்களுக்கு அளிக்கும் சில வினாடி போதைக்காக அவருக்கு முழு மனதோடு கூடிய நன்றி அப்படின்னு அவர் எழுதியிருக்காரு. அதாவது இருளினுடைய ஒரு தீக்குச்சி வெளிச்சத்தில் ஏற்படுகிற ஒரு புகைப்படலமும் ஒரு கந்தக மனமும் ஒருவனால் சுவாசிக்க முடியும், நிறுத்தி நிதானமாக அதை உணர முடியுங்கிற ஒரு காலத்தில் வாழ்ந்து வாண்டு மாமாவினுடைய கைகளை பற்றி இன்னைக்கு ஒரு நூற்றாண்டு விழாவை நடத்தி கொண்டிருக்கிற கிங் விஸ்வாவை நான் மனதார என் கைகளால் அணைத்து கொள்கிறேன். ரொம்ப பிரமாதமான முன்னெடுப்பு, ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த குழந்தைகளுக்கு நாம் எதை விட்டு போக போகிறோங்கிற ஏக்கமும் கவலையும் நிறைந்திருக்கிறது. ஆனால் எனக்கு நல்லா தெரியும், சார் சொன்னாங்க, எல்லாருமே சொன்னாங்க. ஆனால் திருச்சியில் துளசிதாஸ் SVR அந்த கல்லூரியில் வார வாரம் மாதம் மாதம் கதை எழுவது எப்படி அப்படின்னு குழந்தைங்களுக்கு தமிழ்ச்செல்வனிலிருந்து பாஸ்கர் சார் கூட போயிட்டு வந்திருப்பார்னு நினைக்கிறேன். ஒரு கல்லூரி முதல்வராக தொடர்ந்து ரைட்டர்ஸை பசங்களோட உரையாட வைப்பது அப்படிங்கிற ஒரு வேலையை அவர் இண்டிவிஜுவலாக அவருடைய கல்லூரியில், அவர் ஸ்கூலில் எல்லாத்துலேயும் துளசிதாஸ் சார் பண்ணிகிட்டு இருக்கார். நானும் ஒரு முறை அந்த பள்ளிக்கு போயிட்டு வந்தேன். அது வரிசையாக தமிழ்ச்செல்வன் அவர்கள் சொல்வார்கள். அப்படி தொடர்ந்து ஆசிரியர்களுக்கு அப்படி ஒரு வகுப்பு எடுத்துக்கிட்டு இருக்கார். எப்படி குழந்தைங்களுக்கு பாடத்தை சொல்கிறது, நீங்கள் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் ஒரு சிறுகதை எப்படி சொல்வது, குழந்தைங்களுக்கு சிறுகதை எப்படி எழுதுறதுக்கு எப்படி அப்படின்னு தொடர்ந்து அவரை வகுப்பு எடுத்துக்கிட்டே இருக்கார். அந்த மாடல் I think Tamil Nadu முழுக்க வரட்டும், இந்தியா முழுக்க விரைவில் வரட்டும். அந்த அன்போடும் நேசத்தோடும் இந்த விழாவுக்கு என்னை அழைத்தமைக்கு மிக்க நன்றி.